வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் பத்தியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல சில குளோபல் மார்க்கெட் அப்டேட்டும் வந்து இருக்க போகுது. குளோபல் ஸ்டாக்ஸ் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். தனியா செப்பரேட்டா ரீட்டைல் ஆப்ஷன் குளோபல்ல டிஸ்கஸ் பண்ண முடியல. ஸோ அதனால இன்டகிரேட்டடா நம்ம இந்த வீடியோலயே இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ஒண்ணொண்ணா வந்து நம்ம பார்ப்போம். சில இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டீஸ் விரைவில் ஓப்பன் ஆகும் குளோபல் மார்க்கெட்ல அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ அதனால அது எல்லாத்தையும் நம்ம வீக்கெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்காக இடப்பட்ட நாள்ல நம்ம பேச மாட்டோம் அப்படின்ட்டு இல்ல. மேபி நான் வந்து அதை ஃபோக்கஸ் பண்றேன். ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு டக்குன்னு ஓப்பன் ஆச்சுன்னா, எந்த வகையிலனாலும் அதை உங்க கூட ஷேர் பண்றதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். நண்பர்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அதனால நம்ம இன்னைக்கு இங்கேயே வந்து பார்த்துடலாம். தனியா செப்பரேட்டா என்னால வீடியோ வந்து மேக் பண்ண முடியல. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம மார்க்கெட் அப்டேட்டை பத்தி பார்ப்போம். நிஃப்டி 50 கடந்த வாரம் ஒரு வீக்கான பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணியிருந்தது. குறிப்பா இதுக்கு மெயின் ரீசன் ஐடி செக்டரா இருந்தது. ஐடி செக்டர்ல இடி இறங்குன மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பங்குகள் வித்து வீசி கீழே இறக்கி கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம வங்கி பங்குகளோட பர்ஃபார்மன்ஸும் சுமாரா இருந்தது. பேங்க் நிஃப்டியும் கொஞ்சம் கீழே இறங்கி இருந்தது. இதெல்லாம் தாண்டி வைடா நம்ம மார்க்கெட்ல எல்லா பக்கமுமே செல்லிங் ப்ரெஷர் போயிட்டு இருக்கு. இதுதான் அப்படின்ட்டு இல்லாம பல செக்டார் பங்குகளையும் போட்டு அடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ பல பங்குகளும் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட வாட்ச் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பங்குகளை தொடர்ந்து வந்து நான் ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்கேன், டிஸ்கஸ் பண்ணிட்டும் இருக்கோம். பட் சில பங்குகளில் விரைவில் ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. பட் அது வரைக்கும் நம்ம பொறுமையாகவே வந்து போகலாம். எந்த இடத்துலையும் அவசரப்பட வேண்டாம். ஸோ மெதுவாக நம்ம போனோம்னா கண்டிப்பாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து கேப்சர் பண்ண முடியும். ஸோ வெயிட் பண்ணுவோம். மார்க்கெட்டோட கண்டிஷனாக நம்ம முதல்ல அனாலிசிஸ் பண்ணுவோம். பண்ணிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் தாண்டி ஷார்ட் டேர்ம் இல்லாமல் லாங் டேர்முக்கு நமக்கு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டுட்டு இருக்கு. அதையும் வந்து நம்ம சரியாக வந்து யூஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ வெறும் வந்து ஐடி செக்டர்னா TCS அப்படின்னு மட்டும் இல்லாமல் மற்ற செக்டார் பங்குகளில், லார்ஜ் கேப் பங்குகளில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டாலும் அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு ஐடிசியும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாள் ஒரு 325 ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலே ஏறிச்சு. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ஐடிசி ஒரு 315 ரூபா கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்ச அகைன் திரும்ப ஒரு 300க்கு வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ 300 டச் பண்ணவொடனே டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா நான் இந்த ஐடிசியில் வந்து அகைன் ஒரு நல்ல குவான்டிட்டி வந்து அக்யூமுலேட் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருடக்கணக்கில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத ஒரு பங்காக தான் இந்த பங்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ 23லேருந்து இப்போ 26 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 3 வருடம் எந்த விதமான ஒரு பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஐடிசியில் வந்து ஏற்படலை. ஆனால் நமக்கு லாங் டேர்முக்கு இந்த மாதிரியான பங்குகள் போர்ட்ஃபோலியோவில் இருப்பது மிகவும் முக்கியம் அப்படின்ட்டு ரொம்ப முறை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதெல்லாம் நான் டெஃபினட்டாக ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் வந்து பார்ப்பேன். ஸோ என்னோட பிளான் படி இதையும் வந்து நான் யூஸ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுவேன். ஸோ ஒரு பக்கம் நம்ம டிசிஎஸ்னால் வெறும் TCS அப்படின்னு மட்டும் பார்க்கக்கூடாது, இன்னொரு பக்கம் ரிலையன்ஸ்னால் ரிலையன்ஸ்ன்னு மட்டும் பார்க்கக்கூடாது, இன்னொரு பக்கம் HDFCனா HDFCன்னு பார்க்காம ஸோ நல்ல நல்ல வாய்ப்புகள் இந்த செக்மெண்ட்டில் எங்கே நமக்கு கிடைக்குதோ, கிடைக்கும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பக்காவாக நம்ம யூஸ் பண்ணிட்டாலே போதும். அடுத்த கட்ட ஒரு ரேலியில் உங்கள் போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா அப்படியே தக தகன்னு மின்னும். அந்த மாதிரியான ஒரு வேலையை நம்ம ரத்த ஆறு ஓடும்போது தான் வந்து பண்ண முடியும். ஸோ நான் சில கமெண்ட்டெல்லாம் வந்து பார்க்குறேன். என்னவா இருக்குன்னா, ஐடிசி மட்டுமே என்னோடய போர்ட்ஃபோலியோவில் 60% இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி இருந்ததுன்னா என்னங்க, ஐடிசி மட்டும் 60% வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஸோ கடந்த 3 வருடம் ஒரு பர்ஃபார்மன்ஸும் இல்லை. ஸோ இதை மட்டும் வாங்கி குமிப்பதன் மூலிமா பெரிய ஒரு ரிஸ்க்குள்ளே தான் வந்து நம்ம இருப்போம். எதிர்பார்க்கக்கூடிய ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஐடிசியில் கிடைக்காது. லாங் டேர்ம் பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பாருங்கன்ட்டு வாக்குவாதம் பண்ணலாம். ஆனால் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன் எல்லாம் வந்து டெலிவர் பண்ணலை. இந்த ஐடிசி 4 வருஷம் ரிட்டர்ன் பார்த்தா வெறும் 50% தான் வந்து இருக்கும். ஸோ அவ்வளோதான் வந்து ஏறி இருக்குது. அதனால் ஸோ வெறும் ஒரு பங்கில் மட்டும் குமிக்காதீங்க. டிசிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த பங்காக இருந்தாலும் சரி, டைவர்சிஃபை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இதுக்கு தான் நம்ம தொடர்ந்து என்ன சொல்கிறோன்னா, பிளான் பண்ணி கரெக்டாக வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ பக்காவாக பிளான் பண்ணுங்கள். மந்த்லி உங்கள் இன்கம்மை பொறுத்து தான் உங்கள் பிளான் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்டாக்ஸ் பை பண்ணுறதும் வந்து இருக்கணும். ஸோ எவ்வளோ நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியும், ஆத்திர அவசரத்துக்கு நம்ம கிட்ட லிக்விட் ஃபண்டில் எவ்வளோ இருக்குது, இதை பற்றியெல்லாம் நீங்கள் தான் பக்காவாக பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி முதலீடை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ பங்குகளில் நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு இருக்கு. என்னதான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தாலும் கூட நான் 2 ஃபண்டில் சிப் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும். தினமும் பார்த்தீங்கன்னா ரூ. 100 அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு 200 ருபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டில் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன். அது என்னோட இப்போ ஒரு ஹேபிட்டாகவே வந்து மாறிப்போச்சு. ஸோ தினமும் காலையில் எந்திரிச்சதும் மார்க்கெட் பார்க்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்ட்லேயும் சிப்பை வந்து நான் காலையிலேயே வந்து பண்ணிடுவேன். ஸோ இந்த சிப்பும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான தங்கு தடையின்றி அது பாட்டுக்கு வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ மேபி திரும்ப ஆயில் ETF ஒரு டிப்பு என்னோட ஆவரேஜ் ப்ரைஸுக்கு கீழே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் அங்கேயும் வந்து சிப்பை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதனால் ஸோ சிப் அப்படிங்கிறது ஸ்டாப் ஆகக்கூடாது. ஸோ அது பாட்டுக்கு போகணும். ஸோ அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது அதையும் நம்ம பிடிப்பதற்கு ட்ரை பண்ணணும். பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு சக்திக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்கள். மேபி நிறையா சம்பாதிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்கள். கொஞ்சமாக சம்பாரிச்சா அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்கள். ஸோ பிளானிங் ரொம்ப இம்பார்ட்டங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பார்ப்போம், 313 கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. வரக்கூடிய வாரத்தில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஐடிசி ஓப்பன் பண்ணுதாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் தொடர்ந்து இந்த மார்க்கெட்டில் பாசிட்டிவாக இருந்தாங்க இந்த மாதம். ஆனால் இப்போ ஒரே நாளில் விற்று வீசினது மூலயமா நெகட்டிவ்க்கு ஓடிட்டாங்க. இங்கே பார்க்கும்போது தெரியும் 1373 கோடி பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்காங்க எஃப்ஐஐஸ் இந்த மாதத்தில். 7000 கோடி ஒரே நாளில் விற்றதுனால ஸோ தொடர்ந்து பை பண்ணது அனைத்தும் பார்த்தீங்கன்னா வீணாக போயிருச்சு நம்ம மார்க்கெட்டில். ஸோ என்ன பண்ணுறாங்கங்கிறத பார்க்கணும். எஃப்ஐஐஸ் திரும்ப செல்லிங் சைடு போனாங்கன்னா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மழை உண்டாகும். ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம பிடிப்பதுங்கிறது அவ்வளோ எளிதான ஒரு செயல் இல்லை. அதுக்கு ரொம்பவே வந்து நம்ம பாடுபடணும். பெரிய அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் அனைத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸும் பிடிக்க முடியும். எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஸோ ஒரே நேரத்தில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக வரும்போது கண்டிப்பாக பல வாய்ப்புகள் வந்து மிஸ் ஆகும். அதில் ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை கரெக்டாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த IT sector பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம மொதல் பார்க்க போகிறது என்னென்னா இந்த anthropic. So இவன் தான் பார்த்திங்கன்னா இப்போ பெரிய அளவுக்கான ஒரு இடையூறை ஐடி பங்குகளில் வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கான். வெறும் நம்ம நாட்டு நிறுவனங்களுக்கு மட்டும் இல்லை, குளோபலாக எல்லா நிறுவனங்களுக்கும் சிம்ம சொப்பனமாக இந்த anthropic இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஓப்பன் வந்ததும் ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன் வந்து ஏற்படுத்தினது. அதுக்கப்புறம் பல ஏஐஸ் வந்தாலும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு நிறுவனமாக இந்த anthropic பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்த anthropicல கூகுள் அண்ட் அமேசான் பார்த்திங்கன்னா பேக் பண்ண ஒரு நிறுவனமாக தான் வந்துருக்கு. ஸோ ரீசெண்டாக வந்து ஃபண்டிங்கும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பண்ணியிருக்காங்க anthropicக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக anthropic கிட்டத்தட்ட ஒரு $30 பில்லியன் பார்த்திங்கன்னா ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபண்ட் ரைசிங் பண்ணக்கூடிய சமயத்தில் தான் இவங்க என்னென்ன வேலைத்தனத்தை பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ அவங்களுடைய ரெவன்யூவை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து 3 வருஷத்தில் இவ்வளோ சம்பாரிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த கிளாடோட ஏஜென்ட்டு, ஸோ இதையும் வந்து லான்ச் பண்ணி IT companies எல்லாம் அவ்வளோதான், இந்த கிளாடே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து பண்ணிரும் அப்படின்ட்டும் பல தகவல்கள் வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பக்கம் $30 பில்லியன் ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி ஸோ அமெரிக்காவில் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு $20 மில்லியன் வரைக்கும் இவங்க நன்கொடை வழங்கியிருக்கிறதாவும் டேட்டா சொல்லுது. ஸோ என்னென்னமோ நடக்குது, எல்லாமே நம்மளால் கணிக்க முடியும் அப்படின்ட்டு இல்லை. பட் ரொம்ப ஒரு ஹைப்பில் வந்து இந்த ஏஐ இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இப்போது இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஸோ இவங்க ரெவன்யூ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ என்ன மாதிரியான ஒரு க்ரோத்து அப்படின்னு பாருங்கள். நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கான ஒரு க்ரோத்தை வெறும் 3 வருஷத்தில் இந்த anthropic பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஸோ காட்டுறாங்க, நம்மளும் வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ 23ல் $0 இருந்திருக்கு. 24ல் $100 மில்லியன் பார்த்திங்கன்னா ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. 25ல் $1 பில்லியன் இருக்குது. ஸோ 24 to 25 பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10 மடங்கு வளர்ச்சி பார்த்திங்கன்னா இந்த ஆந்த்ரோபிக்கோட வருமானத்தில் இருந்திருக்கு. ஆனால் இப்போ பார்க்கும்போது 2026ல் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 14 டைம்ஸ் வரைக்கும் இருக்குது. $14 பில்லியன் பார்த்திங்கன்னா ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷத்தில் $14 பில்லியன் ரெவன்யூவாக ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளைண்ட்ஸ் பார்க்கும்போது போன வருடம் வந்து வெறும் டசன் ஆஃப் கிளைண்ட்ஸ் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 500 கிளைண்ட்ஸ் கிட்ட வந்து இருக்காங்க. ஃபார்ச்சூன் கம்பெனிஸில் ஒரு 10க்கு 10ல் 8 கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா இவங்களோட கிளைண்ட்டாக இருக்கிறதாவும் anthropic பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டீட்டெயில் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் என்னென்ன நிறுவனங்கள் இவங்களோட கிளைண்ட்டாக இருக்காங்கன்ட்டு நமக்கு க்ளீனான ஒரு இன்ஃபர்மேஷன் தரல. இதை தாண்டி பார்த்திங்கன்னா யூஎஸ் வந்து இப்போது வெனிசுலா அதிபரை வந்து கைது பண்ணுச்சு. ஸோ நம்மளே பார்த்தோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆந்த்ரோபிக்கோட ஏஐ வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு புதுசாக ஒரு விஷயத்தை வந்து கிளப்பி விட்றாங்க. ஸோ என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இது உண்மையா பொய்யா, இந்த ஏஐ போய் என்ன பண்ணுச்சு அப்படின்ட்டுலாம் நமக்கு ஒன்றும் தெரில. ஆனால் ஒரு ஹைப்பு பார்த்திங்கன்னா நம்ம மத்தியில் உருவாக்குறாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஒன்றே ஒன்று குறிப்பிட்டு வந்து பார்த்துக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே வந்து ஹைப் அப்படிங்கிறத தான் நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஸோ இப்போது இந்த நிறுவனம் $14 பில்லியன் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ இது நம்ம நாட்டு மதிப்புக்கு கிட்டத்தட்ட 1,27,000 கோடி கிட்ட வந்து இவங்க ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க வெறும் 3 வருஷத்தில். ஆனால் லெகசி கம்பெனிஸான விப்ரோ பார்க்கும்போது 1,00,000 கோடி ரெவன்யூவை இன்னும் தாண்டலை. அதே மாதிரி HCL tech பார்க்கும்போதும் இவங்களுக்கு கீழே தான் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே வெறும் 3 வருஷத்தில் வந்து தாண்டி இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க இந்த anthropic. So இப்போ நம்ம HCLோட ரெவன்யூ வந்து பார்ப்போம். 2025 பார்க்கும்போது 1,17,000 கோடி வந்து ரெவன்யூவாக ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே விப்ரோ நம்ம பார்த்தோம்னா ஒரு 89,000 கோடி கிட்ட வந்து ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே பண்ணியிருக்காங்க. TCS பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடிக்கு மேலே பண்ணியிருக்காங்க. அவங்கள கூட கம்பேர் பண்ணும்போது பாதிக்கு பாதி கொஞ்சம் குறைவாக இருக்குது. பட் விரைவில் வந்து TCSையும் வந்து பீட் பண்ணிரும் அப்படின்னு தான் இப்போதைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது 89,000 கோடி தான் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களை காட்டிலும் நம்ம anthropic பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 37,000 கோடி ரெவன்யூ வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. என்ன 37,000 கோடி ரெவன்யூ அதிகமாக பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, 1,26,000 கோடி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்களே, ப்ராஃபிட்டபுளாக இந்த நிறுவனம்னு பார்த்தா ஸோ ப்ராஃபிட்டபுளாக இல்லாமல் தான் வந்து இருக்காங்க. ஸோ ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா $1 மில்லியன் மேலே ஸ்பெண்ட் பண்ணுறாங்களாமா இவங்களுடைய இந்த ஏஐக்காக. பட் இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா இன்னும் கூட ஒரு ப்ராஃபிட்டபுளான ஒரு இடத்துக்கு வரல. இது ப்ராஃபிட்டபுளாக வரதுக்கு இன்னும் பல வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசன்னா ஏஐ இன்ஃப்ராவில் பெரிய அளவுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பெண்டிங் மலை அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ அதுக்கு இந்த ரெவன்யூ பத்துமானா பத்தாது. ஸோ இப்போ இது இவ்வளோ வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்கல்ல ஏஐக்கு, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பில்லியன் டாலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கசா முசான்ட்டு பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு ரெவன்யூவை வந்து பணத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க ஏஐ இன்ஃப்ரா வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு. இவ்வளோ எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு லாபம் இல்லாமல் இவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்களா? ஸோ லெகசி ஐடி நிறுவனங்கள் வாங்கக்கூடிய பணத்தை விட இந்த ஏஐ நிறுவனங்கள் வாங்குவாங்க. அதே சமயத்தில் லெகசி ஐடி நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய சேவையை இந்த ஆட்டோமேட்டிக் ஏஐ வந்து கொடுக்குமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து கொடுக்காது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் ஆகலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, இன்ஃபோசிஸோட எக்ஸிஎஃப்ஓவும் வந்து இதைத்தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஏஐ சர்வீஸ் மிகப்பெரிய அளவுக்கு காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ காஸ்ட்லியாக கொடுத்தா தான் இவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஸோ இது வந்து ஏஐ லெகசி ஏஐ வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது ரொம்ப கடினம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் இதெல்லாம் இப்போதைக்கு என்னுடைய ஒரு அனுமானம் தான். இந்த மாதிரி உங்களுக்குள்ள நீங்களும் ஒரு வியூவை வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏஐ டேட்டா சென்டர் அமைப்பது ரொம்பவே வந்து கடினம். நிறைய ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணி ஸோ இவங்க எந்த அளவுக்கு வந்து சீப்பாக கொடுக்க முடியும். ஸோ லெகசி நிறுவனங்களை விட அதிகமாக வந்து நம்ம ஏஐக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம எதுக்குங்க ஏஐக்கு போகணும்? ஸோ ஏஐ ரொம்ப வந்து சிம்பிளிஃபைட் பண்ணுது. இவ்வளோ ஒர்க் ஃபோர்ஸ் வந்து தேவைப்படலை. அப்போ காஸ்ட் வந்து கம்மியாக தானே இருக்கணும். அப்புறம் ஏன் காஸ்ட் அதிகமாகுது? ஏன்னா இப்போ 3 வருஷத்தில் $14 பில்லியன் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிட்டாங்கன்னா காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு தானே ரீசன். ஸோ காஸ்ட் வந்து ஃப்யூச்சரில் அதிகமாக இருக்குங்கிற பட்சத்தில் ஸோ ஏஐயை கம்பெனி நாடி போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இல்லை. பட் ஒவ்வொரு அப்டேட்டாக வரும். தொடர்ந்து நம்ம லைவ்லியாக இருப்போம், செக் பண்ணுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போது ஓப்பன் ஏஐயோட ஒரு ரிசர்ச் அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, ஓப்பன் ஏஐ பேக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஏஐ பார்த்தீங்கன்னா பல ரோல்ஸை வந்து சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரொடக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாறா ஸோ இந்த ஐடி செக்டரை வந்து இந்தியன் ஐடி செக்டரை படுகுழியிலெல்லாம் தள்ளாது அப்படின்ட்டு ஓப்பன் ஏஐ பேக் பண்ணுற ஒரு ரிசர்ச் ஃபிம் பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு ஏஐ கம்பெனி ஒன்று சொல்கிறான், இன்னொரு ஏஐ கம்பெனி ஒன்று சொல்கிறான். பட் இன்னும் வந்து நமக்கு உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது க்ளீனாக வந்து தெரியல. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் அமெரிக்கா மார்க்கெட்டில் நம்ம நாட்டு ஐடி நிறுவனங்கள் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ மண்டே மார்க்கெட்லேயும் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு ரெக்கவர் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மேபி டிப் ஆச்சுன்னா டெஃபினட்டாக நான் இந்த இடத்துல அக்யூமுலேட் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட வந்து நான் இந்த நேரத்தில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்காக நீங்கள் பண்ணணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. ஸோ நான் பண்ணுறதை இங்கே டிஸ்கஸ் பண்ணுறங்கிறத கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஸோ ஹீரோ மோட்டார் காப் பற்றியான அப்டேட்டு. ஸோ ஹீரோ மோட்டார் காப் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸோ ஒரு அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து இப்போ வேறு பக்கம் செலுத்த போகிறதா சொல்கிறாங்க. ஒன்று ஸ்கூட்டர், இன்னொன்று பார்த்திங்கன்னா ப்ரீமியம் வெஹிக்கிள், இன்னொன்று பார்க்கும்போது இது ஈவியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இதை மூணையும் வந்து டெவலப் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஸோ ஸ்கூட்டர் இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. ஆனால் இன்னும் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் பெரிய அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படலை. பட் ஸ்கூட்டர்லேயே இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்பீடப் பண்ணணும், டிசைன்ஸ் லாங்குவேஜ் மாறணும். ஸோ மற்ற நிறுவனங்கள் மாதிரி காப்பி அடித்து விற்றானா வந்து இவனுக்கு விற்கும். இவன் ஓன் டிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுனானா டெஃபினட்டாக வந்து விற்காதுங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். ஸோ டிசைனில் சேஞ்ச் நடக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம் ஸ்கூட்டரை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம யுஎஸ் ஸ்டாக்ஸ் பற்றியான அப்டேட் தான். ஸோ இதில் நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். மைக்ரோசாஃப்ட் அண்டு அமேசான் இது ரெண்டுமே வந்து ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்ததுன்னா நான் கண்டிப்பாக இதை வந்து சூஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு மைக்ரோசாஃப்ட்டை நான் சூஸ் பண்ணிட்டேன். அக்யூமுலேஷன் நடந்துகிட்ருக்கு, அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அமேசானில் வந்து இன்னும் எந்த ஒரு அப்டேட்டும் பண்ணலை. ஸோ அமேசானை பொறுத்த வரைக்கும் விரைவில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுவும் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஏஐ இன்ஃப்ராக்காக ஒரு $200 பில்லியன் வரைக்கும் இவங்க ஃபண்டை வந்து கேபெக்ஸ் பண்ண போகிறதா நமக்கு தகவல் முன்னாடியே வந்து வந்திருக்கு. ஸோ இந்த பங்கும் இப்போ ஒரு கரெக்ஷனில் இருக்குது. விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த அமேசானில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டும் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுற, அதாவது ஒரு ஐடியாவில் இருந்த பங்கு இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரெடியாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக மாறி இருக்கு. கூடவே அடோப்பு. ஸோ அடோப்பை பொறுத்த வரைக்கும் இதாச்சும் பரவாயில்ல, ஐடி கம்பெனிஸ் ஆச்சு, அடோப்பெல்லாம் ஏஐ முடிச்சிடும் அப்படின்னு தான் இப்போது ஓடிட்டுருக்கு. ஸோ அதை என்னைக்கு ஒரு நாள் விளக்கு வைக்க போகிறாங்க அப்படின்ட்டு நமக்கு தெரியல. ஏன்னா ஏஐ எல்லாம் பண்ணிரும்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏஐ வீடியோ வந்து கிரியேட் ஆயிரும். வெறும் டெக்ஸ்ட் இன்புட் குடுறா நீ, எல்லாம் நான் கிரியேட் பண்ணி தரேன் அப்படின்ட்டு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனா நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ நான் செக் பண்ணி பார்த்ததுல மேபி நான் தவறா கூட செக் பண்ணலாம். எனக்கு தெரியாம இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழ கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் போய் செக் பண்றேன். அதே மாரி நான் மட்டும் செக் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு நம்ம நண்பர்களோட உதவியும் தேவை. யாராச்சும் இந்த மாரி ஒரு இது போடுறாங்க அப்படின்னா, நான் வந்து உங்ககிட்ட கேட்கிறேன். ஸோ நீங்களும் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. முடிஞ்சா எனக்கு மெயில் கூட அனுப்புங்க. ஒண்ணும் தப்பு இல்ல. ஓகே. ஸோ மேபி நான் மெயில் ரிப்ளை பண்ணாம இருந்தாலும் கண்டிப்பா வீடியோல உங்க பேரோட வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே. ஸோ இப்போ நான் போய் செக் பண்ணி பார்த்ததுல ஜெமினி வந்து இப்போ ப்ரோ வெர்ஷன் நான் போட்டேன். ஸோ ப்ரோ வெர்ஷன்ல நம்ம பார்த்தோம்னா, வெறும் ஒரு 5 செகண்ட் வரைக்கும் தான் வந்து 5 செகண்டோ 8 செகண்டோ தான். அந்த 8 செகண்ட் வரைக்கும் தான் வீடியோ வந்து கிரியேட் ஆகுது. அதுக்கு சில டோக்கன்ஸ் எல்லாம் வந்து குடுக்குறாங்க. இந்த ப்ரோ வெர்ஷனுக்கு நான் மாசம் எவ்வளோ பே பண்ணணும்னா கிட்டத்தட்ட 1600 வரைக்கும் பே பண்ணணும். அதிலேயே இன்னொரு ஒரு வெர்ஷன் இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 27,000 வரைக்கும் வந்து பே பண்ற மாரி அங்க வந்து போட்டிருக்கு. ஸோ 27,000 குடுத்து யூஸ் பண்ணணுமா இந்த ஏஐ அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கேள்வி. அதுவும் 8 செகண்டு குறிப்பிட்ட சில டோக்கன்ஸ் வந்து இவங்க குடுக்குறாங்க. ஸோ டோக்கன் சிஸ்டத்துக்கு கொண்டு வராங்க. டக்குன்னு பார்த்தா எனக்கு கல்கி படம் தான் ஞாபகம் வந்தது. ஸோ இது எந்த அளவுக்கு வெற்றி அடையும்னு தெரியல. இத வந்து அடோப்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான சான்றும் இல்ல. ஆனா அடோப்ல ஒரு பிரஷர் ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாரியான சில விஷயங்கள காட்டி டெக்ஸ்ட் டூ வீடியோ அப்படின்ட்டு. பட் அடோப் இதுக்கு அடாப்ட் ஆவாங்க. கண்டிப்பா அடோப் இதுல சர்வைவ் ஆவாங்க. பட் இடைப்பட்ட டைம்ல நமக்கு மேபி TCS இந்த மாரி ஐடி கம்பெனிஸ்ல ஏற்பட்ட மாரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் வந்து சூப்பரா ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணலாம். மேபி நான் மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணலாம் அந்த வாய்ப்ப. ஆனா ஸோ ட்ராக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இன்கேஸ் நம்ம நினைச்சது நடந்ததுன்னா ரொம்ப அட்ராக்டிவான இடத்துக்கு வந்து கிடைக்கும். அப்போ அத பத்தி இன்னும் டீட்டெயில்டா கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி பார்த்திருப்போம். பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.